ஓம் சாந்தி. 7-11-2025 காலை முரளி, பாப்தாதா மதுபன். இனிமையான குழந்தைகளே, இந்த சங்கமிகம் சர்வோத்தமர்களாக ஆவதற்காக சுப அனுகூலமான சமயமாகும். ஏனென்றால் இந்த சமயத்தில் தான் பாபா உங்களுக்கு நரனிலிருந்து நாராயணன் ஆவதற்காக கல்வி கற்பிக்கின்றார். கேள்வி: குழந்தைகளாகிய உங்களிடத்தில் எந்த ஒரு ஞானம் இருக்கின்ற காரணத்தினால் நீங்கள் எப்படிப்பட்ட சூழ்நிலையானாலும் அழ முடியாது, அழுவது கிடையாது. பாபா உங்களிடத்தில் இந்த உருவாக்கப்பட்ட நாடகத்தினுடைய ஞானம் இருக்கிறது. இந்த நாடகத்தில் ஒவ்வொரு ஆத்மாவிற்கும் அதனுடைய நடிப்பு இருக்கிறது என்பதை நீங்கள் தெரிந்திருக்கிறீர்கள். பாபா நமக்கு சுகத்தினுடைய ஆசை கொடுத்து கொண்டிருக்கிறார். பிறகு நாம் எப்படி அழ முடியும்? தூரத்தில் இருக்கும் பிரம்மத்தில் இருப்பவர் பற்றி கவலை இருந்தது.
கிடைத்து விட்டார் என்னும் பொழுது வேறு என்ன வேண்டும்? பாக்கியசாலி குழந்தைகள் ஒருபோது அழுவதில்லை அப்படின்று பாபா கேள்வி கேட்டு பதில் அவரே சொல்லிட்டார். அழக்கூடாது அப்படின்ட்டு சொல்லிவிட்டார். மனதளவில் கூட சொல்லி சூலமாக கிடையாது, மனதளவில் கூட அழக்கூடாது, துக்கம் வரக்கூடாது. ஓம் சாந்தி. ஆன்மீக குழந்தை, ஆன்மீக தந்தை வந்து குழந்தைகளுக்கு ஒரு விஷயத்தை புரிய வைக்கிறார். என்ன புரிய வைக்கிறார்? சித்திரங்களில் கூட திருமூர்த்தி சிவபாபா குழந்தைகளுக்காக புரிய வைக்கிறார் என்று எழுத வேண்டும். நீங்கள் கூட யாருக்காவது புரிய வைக்கிறீர்கள் என்றால் சிவபாபா இப்படி கூறுகிறார் என்று ஆத்மாக்களாகி நீங்கள் சொல்வீர்கள். இந்த பிரம்மா பாபா கூட பாபா உங்களுக்கு புரிய வைக்கின்றார் என்று சொல்வார். இங்கே மனிதர்கள் மனிதர்களுக்கு புரிய வைப்பதில்லை, ஆனால் பரமாத்மா ஆத்மாக்களுக்கு புரிய வைக்கிறார், அல்லது ஆத்மா ஆத்மாவுக்கு புரிய வைக்கின்றது. சிவபாபா தான் ஞானக்கடல் ஆவார். மேலும் அவர் ஆன்மீக தந்தை ஆவார். இந்த சமயத்தில் ஆன்மீக தந்தையிடமிருந்து ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆஸ்தி கிடைக்கிறது. இங்கே தேக அகங்காரத்தை விட வேண்டும். இந்த சமயத்தில் நீங்கள் ஆத்ம அபிமானியாகி பாபாவை நினைவு செய்ய வேண்டும். கர்மத்தையும் செய்யுங்கள், தொழில் போன்றவற்றையும் கூட செய்யுங்கள். மற்றபடி எவ்வளவு நேரம் கிடைக்கிறதோ அதில் தங்களை ஆத்மா என்று புரிந்து தந்தையை நினைவு செய்தீர்கள் என்றால் விகர்மங்கள் விநாசமாகும். சிவபாபா இவருக்குள் வந்திருக்கிறார் என்பதை நீங்கள் தெரிந்திருக்கிறீர்கள். அவர் சத்தியமானவராக இருக்கின்றார், உயிரோட்டமுள்ளவராக இருக்கிறார். அதாவது சச்சித் ஆனந்த சொரூபம் என்று சொல்கிறார்கள். பிரம்மா, விஷ்ணு, சங்கர் அல்லது வேறு எந்த மனிதருக்கும் இந்த மகிமை கிடையாது. உயர்ந்த உயர்ந்த பகவான் ஒருவர் மட்டுமே. அவர் பரமாத்மா ஆவார். இந்த ஞானம் கூட உங்களுக்கு இந்த சமயத்தில் மட்டும்தான் கிடைக்கிறது.
பிறகு வேறு எப்பொழுது கிடைக்காது. உங்களை ஆத்ம அபிமானிகளாக்கி பாபாவை நினைவு செய்ய வைக்க ஒவ்வொரு 5000 ஆண்டுகளுக்கு பிறகு பாபா வருகின்றார். இது மூலம் நீங்கள் தமோ பிரதானத்திலிருந்து சதோ பிரதானமாக ஆகிறீர்கள். வேறு எந்த வழியும் இல்லை. ஹே தூய்மையற்றவர்களை தூய்மையாக்குபவரே வாருங்கள் என்று மனிதர்கள் என்னவோ அழைக்கிறார்கள். ஆனால் அதனுடைய அர்த்தத்தை புரிந்து கொள்ளவில்லை. தூய்மையற்றவர்களை தூய்மையாக்கும் சீதாராம் என்று சொன்னாலும் சரியே. நீங்கள் அனைவரும் சீதைகள் அல்லது பக்தைகள் ஆவீர்கள். அவர் ஒருவர் தான் ராமர் பகவான். பக்தர்களாகி உங்களுக்கு பகவானின் மூலம் பலன் வேண்டும். அந்த பலன் முக்தி அல்ல ஜீவன் முக்தியாகும். முக்தி ஜீவன் முக்தி வழங்கும் வள்ளல் அந்த ஒரு தந்தை ஆவார். நாடகத்தில் உயர்ந்ததில் உயர்ந்த நடிப்பை உடையவர்கள் இருக்கிறார்கள் என்றால் கீழான நடிப்பை உடையவர்கள் இருக்கிறார்கள். இது எல்லையற்ற நாடகமாகும். இது வேறு யாரும் புரிந்து கொள்ள முடியாது. நீங்கள் இந்த சமயத்தில் தமோ பிரதான, அதாவது கீழான நிலையிலிருந்து சதோ பிரதான புருஷோத்தமர்கள் ஆகி கொண்டிருக்கிறீர்கள். சதோ பிரதானமானவர்களைத்தான் சர்வோத்தமர்கள் என்று சொல்லப்படுகிறது. இந்த சமயத்தில் நீங்கள் சர்வோத்தமர்கள் இல்லை. பாபா உங்களை சர்வோத்தமர்கள் ஆக்குகின்றார். இந்த நாடக சக்கரை எப்படி சுற்றுகிறது என்பது யாருமே தெரிந்திருக்கவில்லை. கலியுகம், சங்கமயுகம், பிறகு சத்தியுகம் வருகிறது. பழையதை யார் புதியாக ஆக்குவது? பாபாவை தவிர வேறு யாரும் மாற்ற முடியாது. பாபா தான் சங்கமயுகத்தில் வந்து படிப்பிக்கின்றார். பாபா சத்தியுகத்திலும் வருவதில்லை, கலியுகத்தில் வருவதில்லை. என்னுடைய நடிப்பே சங்கமுகத்தில் தான் ஆகும். எனவேதான் சங்கமுகத்தை கல்யாணிக்காரி யுகம், நன்மைக்கான யுகம் என்று சொல்லப்படுகிறது. இது நன்மைக்கான மிகவும் உயர்வான அனுகூலமான நன்மை பயக்கக்கூடிய கால சங்கமுக யோகம். இந்த சமயத்தில் தான் பாபா வந்து குழந்தைகளாக உங்களை நரனிலிருந்து நாராயணனாக மாற்றுகிறார். மனிதர்கள் மனிதர்களாகத்தான் இருப்பார்கள். ஆனால் சத்தியுகத்தில் தெய்வீக குணமுடையவர்களாக ஆகி விடுகிறார்கள். அவர்களை ஆதி சனாதன தேவி தேவதா தர்மத்தோடு என்று சொல்லப்படுகிறது. நான் இந்த தர்மத்தை ஸ்தாபனை செய்கிறேன், அதற்காக கண்டிப்பாக தூய்மையா ஆக வேண்டும் என்று பாபா சொல்றார். தூய்மையற்றவர்கள் தூய்மையாக்குபவர் ஒரு பாபாவே தான். மற்றவர்கள் அனைவரும் மகன் மணமகள்கள், பக்தர்களாக அவர்கள். தூய்மையற்றவர்களை தூய்மையாக்கக்கூடிய சீதாராமன் என்று சொல்வது சரியாகும். ஆனால் கடைசியில் ரகுபதி ராகவ் என்று ராஜாராம் என்று சொல்லிவிடுகிறார்கள். அதுதான் தவறாகி விடுகிறது. மனிதர்கள் சிந்தித்துக் கொண்டே இருக்கிறார்கள். அர்த்தமில்லாமல் வாய்க்கு வந்ததை சொல்லிக் கொண்டே இருக்கிறார்கள். சந்திரவம்ச தர்மம் கூட இப்போது ஸ்தாபனை ஆகி கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் தெரிந்திருக்கிறீர்கள். பாபா வந்து பிராமண குலத்தை ஸ்தாபனை செய்கிறார். இது ராஜ்யம் என்று சொல்ல முடியாது.
இது குடும்பமாகும். இங்கே பாண்டவருடைய அல்லது கௌரவருடைய ராஜ்யமே இல்லை. யார் கீதையை படித்திருப்பார்களோ அவர்களுக்கு இந்த விஷயங்கள் சீக்கிரம் புரிய வரும். இது கூட கீதையே ஆகும். யார் சொல்வது? பகவான் சொல்றாரு. குழந்தைகளாக நீங்கள் முதல் முதலில் பகவான் யார் என்ற ஞானத்தை கொடுக்க வேண்டும். அவர்கள் கிருஷ்ண பகவானுடைய மகா வாக்கியம் என்று சொல்கிறார்கள். கிருஷ்ணர் சத்தியுகத்தில் இருப்பார். அவருக்குள் இருக்கும் ஆத்மா அழிவற்றதாகும். சரீரத்துடைய பெயர் தான் மாறுகிறது. ஆத்மாவுடைய பெயர் ஒருபொழுதும் மாறுவதில்லை. ஸ்ரீ கிருஷ்ணனுடைய ஆத்மாவுடைய சரீரம் சத்தியுகில் தான் இருக்கிறது. அவர்தான் முதல் நம்பர் செல்கிறார். லட்சுமி நாராயணன் ஒன்று, பிறகு இரண்டாவது, மூன்றாவது என்று வருவார்கள். எனவே அவருடைய மதிப்பெண்கள் அந்த அளவிற்கு குறைவாக இருக்கும். மாலை உருவாகிறது அல்லவா? என்ன மாலை? ருண்ட மாலை இருக்கிறது என்று பாபா புரிய வைக்கிறார். பிறகு ருத்ர மாலை இருக்கிறது. விஷ்ணுடைய கழுத்து ருண்ட மாலை காட்டுகிறார்கள். குழந்தைகளாக நீங்கள் வரிசைகிரகமாக விஷ்ணுபுரிக்கு எஜமானர்கள் ஆகின்றீர்கள். எனவே நீங்கள் விஷ்ணுவுடைய கழுத்து மாலை ஆகின்றீர்கள். முதல் முதலில் நீங்கள் சிவனுடைய கழுத்து மாலை ஆகின்றீர்கள். அதனை ருத்ர மாலை என்று அழைக்கப்படுகிறது. அதைத்தான் ஜபிக்கின்றார்கள். மாலை பூஜிக்கப்படுவதில்லை, உருட்டப்படுகிறது. மாலை பூஜிக்கப்படுவதில் நினைத்து உருட்டப்படுகிறது. யார் விஷ்ணுகுருடைய ராஜ்யத்தில் வரிசைகரமாக வருகிறார்களோ அவர்கள்தான் மாலையினுடைய மணியை ஆகின்றார்கள். மாலையில் முதலில் மலர் இருக்கிறது, பிறகு ஜோடி யுகல் அதாவது மணிகள் இருக்கிறது. குடும்ப மார்க்கம் அல்லவா? குடும்ப மார்க்கம் பிரம்மா, சரஸ்வதி மற்ற குழந்தைகளிலிருந்து ஆரம்பமாகிறது. இவர்கள் தான் பிறகு தேவதை ஆகின்றார்கள். லட்சுமி நாராயணன் தான் முதலாவது ஆகும். மேலே உள்ள மலர் சிவபாபா இருக்கின்றார். மாலையை உருட்டி உருட்டி கடைசியில் மலருக்கு தான் தலை வணங்குகிறார்கள். சிவபாபா மலராக இருப்பவர் மறுபிறவியில் வருவதில்லை. இவருக்குள் பிரவேசிக்கின்றார். அவர்தான் உங்களுக்கு புரிய வைக்கிறார். இவருடைய ஆத்மா தனிப்பட்டதாகும். அது தன்னுடைய சரீரத்தை நிர்வாகம் செய்கிறது. அவருடைய வேலை ஞானத்தை மட்டும் கொடுப்பதாகும். யாருடைய மனைவியோ அல்லது தந்தையோ போன்றவர்களோ இறந்து விட்டார்கள் என்றால் அவருடைய ஆத்மாவை பிராமணனுடைய உடல் அழைப்பது போல ஆகும். முன்பு வந்தன அவை ஒன்று சரீரத்தை விட்டு விட்டு வருவதில்லை. இது நாடகத்தின் முன்பே பதிவாகி இருக்கிறது. இவை அனைத்து பக்தி மார்க்கமாகும். அந்த ஆத்மா சென்று விட்டது, சென்று வேறொரு சரீரத்தை எடுத்திருக்கிறது. குழந்தைகளாக உங்களுக்கு இப்போது இந்த ஞானம் முழுவதும் கிடைத்துக் கொண்டிருக்கிறது. ஆகையினால் யாராவது இறந்தால் கூட உங்களுக்கு எந்த கவலையும் இல்லை. அம்மா இருந்தாலும் கூட அல்வா, அதாவது ஞானத்தை கேட்க வேண்டும், சாப்பிட வேண்டும். சாந்தா சகோதரி போல நீங்கள் ஏன் அழுகிறீர்கள் என்று பீக்கு குழந்தை சென்று புரிய வைத்தது. சாந்தா சகோதரி அதில் அழுதுனா திரும்பி வருவார்களா என்ன? பாக்கியசாலிகள் அழுவார்களா என்ன? எனவே அங்கே அனைவருடைய அழுகையை நிறுத்தி புரிய வைக்க ஆரம்பித்து விட்டார். இப்படி நிறைய குழந்தைகள் சென்று புரிய வைக்கிறார்கள். இப்போது அழுவதை நிறுத்துங்கள், பொய்யான பிராமணனுக்கு எதையும் கொடுக்காதீர்கள் அப்படின்றார்.
பிறகு ஞானத்தை கேட்க ஆரம்பித்து விடுகிறார்கள். இவர் சரியான விஷயத்தான் பேசுகிறார் என்று புரிந்து கொள்கிறார்கள். ஞானத்தை கேட்டு கேட்டு அமைதியாகி விடுகிறார்கள். 7 நாட்கள் ஏதாவது பாகவதம் போன்ற சொற்பொழிவில் வைத்தாலும் கூட மனிதர்களின் துக்கம் விலகுவதில்லை. இந்த பீக்கி குழந்தைகள் அனைவருடைய துக்கத்தை விலக்கி விடுகிறார்கள். அழுவதற்கான அவசியம் இல்லை என்று நீங்கள் புரிந்து கொள்கிறீர்கள். இது உருவாக்கப்பட்ட நாடகமாகும். ஒவ்வொருவரும் அவரவருடைய நடிப்பை நடிக்க வேண்டும். எந்த ஒரு சூழ்நிலை அழக்கூடாது. எல்லையற்ற தந்தை டீச்சர் குரு கிடைத்திருக்கிறார். அவருக்குத்தான் நீங்கள் எவ்வளவு ஏமாற்றம் அடைந்து கொண்டிருக்கிறீர்கள். தூரத்தில் இருக்கும் பிரம்மத்தில் இருக்கக்கூடிய பரமபிதா பரமாத்மா கிடைத்து விட்டார். வேறு என்ன வேண்டும்? பாபா சுகத்தினுடைய ஆஸ்தி தருகின்றார். நீங்கள் தந்தையை மறந்து விடுகிறீர்கள். எனவேதான் அழ வேண்டியிருக்கிறது. பாபாவை நினைவு செய்தால்தான் குஷி இருக்கும். ஆகா, நான் உலகிற்கு எஜமானர் ஆகின்றேன். பிறகு 21 தலைமுறைகளுக்கு ஒருபொழுது அழ மாட்டீர்கள். 21 தலைமுறை என்றால் முழுமையும் முதுமையும் அடையும் வரை அகால மரணம் நடப்பது கிடையாது. எனவே உள்ளுக்குள் எவ்வளவு மறைமுகமான குஷி இருக்க வேண்டும். நாம் மாயன் மீது வெற்றி அடைந்த உலகத்தை வென்றவர்களாம் ஆவோம் என்பதை நீங்கள் தெரிந்திருக்கிறீர்கள். ஆயுதங்கள் போன்ற ஒரு விஷயம் கிடையாது. நீங்கள் சிவசக்திகளாவீர்கள். உங்களிடம் ஞான கோடாரி, ஞான பானம் இருக்கிறது. அவர்கள் பக்தி மார்க்கத்தில் தேவிகளுக்கு முன்பு சூல அன்பு காட்டுகின்றார்கள். ஞான வாளின் மூலம் விகாரங்களை வெல்ல வேண்டும். மற்றபடி தேவிகளை இம்சிப்பவர்களா என்ன? அவர்களும் இம்சிப்பவர்களே கிடையாது என்று பாபா கேட்கிறார். இவை அனைத்து பக்தி மார்க்கமாகும். சாது சன்னியாசிகள் போன்றவர்கள் துறவர மார்க்கத்தை சேர்ந்தவர்கள் ஆவார். அவர்கள் குடும்ப மார்க்கத்தை ஏற்றுக்கொள்வதே இல்லை. நீங்கள் பழைய உலகத்தை பழைய சரீரத்தை சன்னியாசம் செய்கிறீர்கள். இப்போ தந்தை நினைவு செய்தீர்கள் என்றால் ஆத்மா தூய்மையாக ஆகிவிடும். ஞானத்தினுடைய சம்ஸ்காரத்தை எடுத்து செல்வீர்கள். அதன்படி புதிய உலகத்தில் பிறவி எடுப்பீர்கள். ஒருவேளை இங்கே பிறவி எடுத்தாலும் கூட ஏதாவது நல்ல குடும்பத்தில் ராஜாவிடம் அல்லது தர்மம் நிறைந்த வீட்டிற்கு அது சம்ஸ்காரத்தை எடுத்து செல்வீர்கள். அனைவருக்கும் பிடித்தமானவராக இருப்பீர்கள். இவர்கள் தேவி என்று சொல்வார்கள். கிருஷ்ணனுடைய மகிமை எவ்வளவு பாடுகிறார்கள். சிறு வயதில் வெண்ணெய் திருடினார், பானை உடைத்தார், இதை செய்தார், எவ்வளவு கலங்கம் சுமத்தினார்கள். நல்லது அப்படின்னார். கிருஷ்ணரை ஏன் கருப்பாகி உருவாக்குகிறார்கள்? அங்கே கிருஷ்ணர் வெள்ளையாகி தூய்மையாக இருப்பார் அல்லவா? பிறகு சரீரம் மாறிக்கொண்டே இருக்கிறது, பெயரும் மாறிக்கொண்டே இருக்கிறது. ஸ்ரீகிருஷ்ணன் சத்தியுகத்தில் முதல் இளவரசனாக இருந்தார். அவரை ஏன் கருப்பாக உருவாக்கிறார்கள்? ஒருபோது யாரும் சொல்ல முடியாது. கருப்பாக மாற்ற அங்கே பாம்பு போன்றவர் கிடையாது. இங்கே விஷம் விகாரம் ஏறி விடுவதால் கருப்பாகி விடுகிறார்கள். அங்கே அது போன்ற விஷயங்கள் நடக்க முடியாது. நீங்கள் இப்போது தெய்வீக சம்பிரதாயர்களாக ஆகக்கூடியவர்களாவீர்கள். இந்த பிராமணன் சம்பிரதாயத்தை பற்றி யாருக்கு தெரியவில்லை. முதல் முதலில் பாபா பிரம்மாவின் மூலம் பிராமணனை தத்தெடுக்கின்றார். பிரஜாபிதா என்றால் அவருடைய பிரஜைகள் அதிகமானவராக இருக்கிறார்கள். பிரம்மாவின் குழந்தை சரஸ்வதி என்று சொல்கிறார்கள்.
மனைவி கிடையாது, இது யாருக்குமே தெரியவில்லை. பிரஜாபிதா பிரம்மாவிற்கு அனைவருமே வாய் வம்சி வந்திருக்கிறார்கள் ஆவார்கள். மனைவியுடைய விஷயமே கிடையாது. இவருக்குள் தந்தை பிரவேசித்து நீ என்னுடைய குழந்தை என்று கூறுகின்றார். நான் இவருடைய பெயரை பிரம்மா என்று வைத்திருக்கிறேன். யாரெல்லாம் குழந்தைகள் ஆகிறார்களோ அவருடைய பெயர் அனைத்தையும் மாற்றியிருக்கிறேன். குழந்தைகளாக நீங்கள் இப்போது மாயன் மீது வெற்றி அடைகிறீர்கள். இதைத்தான் தோல்வி மற்றும் வெற்றியினுடைய விளையாட்டு என்று சொல்லப்படுகிறது. பாபா எவ்வளவு மலிவான வியாபாரம் செய்ய வைக்கின்றார், இருந்தாலும் மாய தோல்வி அடைய செய்து விடுகிறது என்னும் பொழுது ஓடிவிடுகிறார்கள். ஐந்து விகாரங்கள் என்னும் மாய தோல்வி அடைய செய்கிறது. யாருக்குள் ஐந்து விகாரங்கள் இருக்கிறதோ அவர்களைத்தான் அசுர சம்பிரதாயத்தவர்கள் என்று சொல்லப்படுகிறது. கோயில்களை தேவிகளுக்கு முன்னால் சென்று கூட மகிமை பாடுகிறார்கள். என்ன பாடுறாங்க? தாங்கள் சர்வகுணம் நிறைந்தவர்கள். பாபா குழந்தைகளாக உங்களுக்கு புரிய வைக்கின்றார். நீங்கள் தான் பூஜிக்கத்தக்க தேவதைகளாக இருந்தார்கள். பிறகு 63 பிறவிகளை பூஜாரிகள் ஆனீர்கள். இப்போது மீண்டும் பூஜிக்கத்தக்கவர்கள் ஆகின்றீர்கள். தந்தை பூஜிக்கத்தக்கவர்களாக மாற்றுகிறார். இந்த விஷயங்கள் எந்த சாஸ்திரங்களும் இல்லை. பாபா எந்த சாஸ்திரமும் படித்ததில்லை. அவர் ராவணன் பூஜாரியாக மாற்றுகிறான். சுயம் ஞானக்கடல் ஆவார். வேர்ல்டு ஆல்மைட்டி அத்தாரிட்டி ஆவார். இப்படி அழகா பேசுறாரு பாருங்க. ஆல்மைட்டி என்றால் சர்வசக்திவான் ஆவார். நான் அனைத்து வேத சாஸ்திரங்கள் போன்ற அனைத்தும் தெரிந்திருக்கிறேன் என்று பாபா சொல்றார். இவை அனைத்தும் பக்தி மார்க்கத்தினுடைய பொருட்களாகும். நான் இந்த விஷயங்கள் அனைத்தும் தெரிந்திருக்கிறேன். துவாபர யுகத்திலிருந்து தான் நீங்கள் பூஜாரிகள் ஆகின்றீர்கள். சத்தியுகம் திரேதாவில் பூஜையை நடப்பதில்லை. அது பூஜைக்குரிய வம்சமாகும். பிறகு பூஜாரி வம்சம் உருவாகிறது. இந்த சமயத்தில் அனைவரும் பூஜாரிகள் ஆவார்கள். இந்த விஷயங்கள் யாருக்கும் தெரியாது. பாபா தான் வந்து 84 பிறவியுடைய கதை கூறுகின்றார். பூஜைக்கத்தக்கவர்கள் மற்றும் பூஜாரி என்பன போன்ற இந்த விளையாட்டு முழுவதும் உங்களை பற்றி தான் இருக்கிறது. இந்து தர்மம் என்று சொல்லி விடுகிறார்கள். உண்மையில் பாரதத்தில் ஆதி சனாதன தேவி தேவதர்மா இருந்தது, இந்து தர்மம் அல்ல. எவ்வளவு விஷயங்கள் புரிய வைக்க வேண்டியிருக்கிறது. இந்த படிப்பே ஒரு வினாடி என்பது ஆகும். இருந்தாலும் எவ்வளவு காலம் ஆகிவிடுகிறது. சில கடலை மையாக்கி காடு முழுவதும் பேனாவாக்கி எழுதினாலும் ஞானத்தை முடிக்க முடியாது என்று சொல்கிறார்கள். உங்களுக்கு கடைசி வரை ஞானத்தை சொல்லிக்கொண்டே இருப்பேன். ஞானத்தின் புத்தகங்கள் எவ்வளவு உருவாக்குகிறீர்கள். ஆரம்பத்தில் கூட பாபா அதிகாலை எழுந்து எழுவார். பிறகு மம்மா சொல்றாரு. அப்போதிலிருந்து அச்சடிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. எவ்வளவு காகிதங்கள் அழிக்கப்பட்டிருக்கும். கீதை ஒன்றே ஒன்று எவ்வளவு சிறியதாக இருக்கிறது. கீதையினுடைய லாக்கெட் கூட உருவாக்குகிறார்கள். கீதைக்கு அதிக தாக்கம் இருக்கிறது. ஆனால் கீதை ஞானத்தை வழங்கிய வள்ளலை மறந்து விட்டார்கள். நல்லது அப்படின்று பாபா இந்த சாகாரவாணியை முடிக்கின்றார்.
இனிமையில இனிமையான காணாமல் போய் கண்டெடுக்கப்பட்ட செல்ல குழந்தைகளுக்கு தாயை தந்தையுமான பாப்தாதாவின் அன்பு நினைவுகளும் மற்றும் காலை வணக்கம். ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தை நமஸ்காரம். எசன்ஸ் ஆஃப் தாரணா முதல் பாயிண்ட், ஞானவாளின் மூலம் விகாரங்களை வெல்ல வேண்டும். ஞானத்தின் சம்ஸ்காரங்கள் நிரப்ப வேண்டும். பழைய உலகம் மற்றும் பழைய சரீரத்தை சந்நியாசம் செய்ய வேண்டும். ரெண்டாவது, பாக்கியசாலிகள் ஆக போகும்போது குஷியில் இருக்க வேண்டும். எந்த ஒரு விஷயத்தை பற்றி கவலைப்படக்கூடாது. யாராவது சரீரத்தை விட்டு விட்டாலும் கூட துக்கத்தினால் கண்ணீர் விடக்கூடாது அப்படின்றார். வரதானம், கட்டுப்படுத்து சக்தியின் மூலம் ஒரு வினாடிக்கான பேப்பரில் தேர்ச்சி பெறக்கூடிய நேர்மையானவர் தேர்ச்சி பெறுவர் ஆகுக. கட்டுப்படுத்து சக்தியின் கண்ட்ரோலிங் பவர், ஒரு செகண்ட்ல அசரீரி அந்த பேப்பர்ல பாஸ் பண்ணும். அவ்வப்போது சரீரத்தில் வர வேண்டும், அவ்வப்போது சரீரத்தில் விடுபட்டவராகி அவ்யக்த ஸ்திதி நிலைத்து விட வேண்டும். எந்த அளவிற்கு குழப்பங்கள் இருக்கும் அந்த அளவிற்கு தனது ஸ்திதி மிகவும் அமைதியாக இருக்க வேண்டும். இதற்கு கட்டுப்படுத்தும் சக்தி தேவை. ஒரு வினாடியில் விஸ்தாரத்தில் சாரத்தில் சென்று விட வேண்டும் மற்றும் ஒரு வினாடியில் சரீரத்திலிருந்து விஸ்தாரத்தில் வந்து விட வேண்டும். இவ்வாறு கட்டுப்படுத்தும் சக்தி உடையவர்கள் தான் உலகை கட்டுப்படுத்த முடியும். மேலும் இந்த பயிற்சி தான் கடைசியில் ஒரு வினாடிக்கான பேப்பரில் நேர்மையுடன் தேர்ச்சி பெறுபவர்களாக ஆக்கிவிடும். ஸ்லோகன், வானப்பிரஸ்த நிலையின் அனுபவம் செய்யுங்கள் மற்றும் செய்வீங்கள். அப்பொழுது குழந்தைத்தன விளையாட்டு முடிவடைந்து விடும் அப்படின்னு பாபா நமக்கு அறிவுறுத்துகின்றார். வானப்பிரஸ்த ஸ்டேஜ்னா நான் கடைசியில நேற்று கூட சொன்னார், கரை ஓரத்தில் நின்று கொண்டிருக்கிறீர்கள் அப்படின்ற. அதே போல வானப்பிரஸ்தம் தான் கடைசி இந்த கலியுகத்துல வந்திருக்கிறார். சின்ன சின்ன விஷயங்கள் முடிஞ்சிடணும். அவ்யக்த சிக்னல், அசரீரி அல்லது விதேகி ஸ்திதியின் பயிற்சியை அதிகப்படுத்துங்கள். விதேகி ஆவதில் ஹே அர்ஜுன் ஆகுங்கள். அர்ஜுனுடைய விசேஷத்தை தெரியுமா? சதா பிந்துவினுடைய நினைவு வருவது இருந்து வெற்றியாளரானார். அதே போன்று பற்றற்றவரை நினைவு சுரமாக கூடியவராக இருந்தார். அர்ஜுனன் சதா கீதையினுடைய ஞானம் கேட்பவர் மற்றும் சிந்தனை செய்யக்கூடியவர். அர்ஜுனன் அதே போன்று விதேகி உயிருடன் இருந்து இறந்து விட வேண்டும். அப்படிப்பட்ட எல்லையற்ற வைராக்கிய விருத்துட்டு அர்ஜுனன் ஆகுங்கள். பாபா எவ்வளவு அழகா இன்னைக்கு வந்து ஒரு பிராக்டிகல், அழக்கூடாது, துக்கம் அடையக்கூடாது அப்படின்றார். யாராவது சரீர விட்டாலும் போய் அவங்க புரிய வைக்கணும். சாந்தா சகோதரி போய் சொன்னாங்க வந்து ஆத்மா அழியாது, உடம்பு வந்து அழியுன்னு சொல்லிட்டு அழகா புரிய வச்சாலாம். அவங்க எல்லாரும் நின்னுட்டாங்களாம் வந்து அழாம நின்று விட்டார்கள். அதுபோல நாம வந்து நடைமுறையில் கொண்டு வர வேண்டும். அசரீரி ஆக வேண்டும், கட்டுப்படுத்த சக்தி இருக்கணும். ஒரு வினாடியில் மேலே போனால் ஒரு வினாடி இந்த உடம்பு ஆதாரம் எடுத்து நடிச்சிட்டு போயினே இருக்கணும் வந்து. இது போல பாபா நமக்கு இன்றைய வாணியில புரிய வைக்கின்றார். அக்ஷா ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி. 7-11-2025 காலை முரளி, பாப்தாதா மதுபன். இனிமையான குழந்தைகளே, இந்த சங்கமிகம் சர்வோத்தமர்களாக ஆவதற்காக சுப அனுகூலமான சமயமாகும். ஏனென்றால் இந்த சமயத்தில் தான் பாபா உங்களுக்கு நரனிலிருந்து நாராயணன் ஆவதற்காக கல்வி கற்பிக்கின்றார். கேள்வி: குழந்தைகளாகிய உங்களிடத்தில் எந்த ஒரு ஞானம் இருக்கின்ற காரணத்தினால் நீங்கள் எப்படிப்பட்ட சூழ்நிலையானாலும் அழ முடியாது, அழுவது கிடையாது. பாபா உங்களிடத்தில் இந்த உருவாக்கப்பட்ட நாடகத்தினுடைய ஞானம் இருக்கிறது. இந்த நாடகத்தில் ஒவ்வொரு ஆத்மாவிற்கும் அதனுடைய நடிப்பு இருக்கிறது என்பதை நீங்கள் தெரிந்திருக்கிறீர்கள். பாபா நமக்கு சுகத்தினுடைய ஆசை கொடுத்து கொண்டிருக்கிறார். பிறகு நாம் எப்படி அழ முடியும்? தூரத்தில் இருக்கும் பிரம்மத்தில் இருப்பவர் பற்றி கவலை இருந்தது.
கிடைத்து விட்டார் என்னும் பொழுது வேறு என்ன வேண்டும்? பாக்கியசாலி குழந்தைகள் ஒருபோது அழுவதில்லை அப்படின்று பாபா கேள்வி கேட்டு பதில் அவரே சொல்லிட்டார். அழக்கூடாது அப்படின்ட்டு சொல்லிவிட்டார். மனதளவில் கூட சொல்லி, சூலமாக கிடையாது, மனதளவில் கூட அழக்கூடாது, துக்கம் வரக்கூடாது. ஓம் சாந்தி. ஆன்மீக குழந்தை, ஆன்மீக தந்தை வந்து குழந்தைகளுக்கு ஒரு விஷயத்தை புரிய வைக்கிறார். என்ன புரிய வைக்கிறார்? சித்திரங்களில் கூட திருமூர்த்தி சிவபாபா குழந்தைகளுக்காக புரிய வைக்கிறார் என்று எழுத வேண்டும். நீங்கள் கூட யாருக்காவது புரிய வைக்கிறீர்கள் என்றால் சிவபாபா இப்படி கூறுகிறார் என்று ஆத்மாக்களாகி நீங்கள் சொல்வீர்கள். இந்த பிரம்மா பாபா கூட பாபா உங்களுக்கு புரிய வைக்கின்றார் என்று சொல்வார். இங்கே மனிதர்கள் மனிதர்களுக்கு புரிய வைப்பதில்லை, ஆனால் பரமாத்மா ஆத்மாக்களுக்கு புரிய வைக்கிறார், அல்லது ஆத்மா ஆத்மாவுக்கு புரிய வைக்கின்றது. சிவபாபா தான் ஞானக்கடல் ஆவார். மேலும் அவர் ஆன்மீக தந்தை ஆவார். இந்த சமயத்தில் ஆன்மீக தந்தையிடமிருந்து ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆஸ்தி கிடைக்கிறது. இங்கே தேக அகங்காரத்தை விட வேண்டும். இந்த சமயத்தில் நீங்கள் ஆத்ம அபிமானியாகி பாபாவை நினைவு செய்ய வேண்டும். கர்மத்தையும் செய்யுங்கள், தொழில் போன்றவற்றையும் கூட செய்யுங்கள். மற்றபடி எவ்வளவு நேரம் கிடைக்கிறதோ அதில் தங்களை ஆத்மா என்று புரிந்து தந்தையை நினைவு செய்தீர்கள் என்றால் விகர்மங்கள் விநாசமாகும். சிவபாபா இவருக்குள் வந்திருக்கிறார் என்பதை நீங்கள் தெரிந்திருக்கிறீர்கள். அவர் சத்தியமானவராக இருக்கின்றார், உயிரோட்டமுள்ளவராக இருக்கிறார். அதாவது சச்சித் ஆனந்த சொரூபம் என்று சொல்கிறார்கள். பிரம்மா, விஷ்ணு, சங்கர் அல்லது வேறு எந்த மனிதருக்கும் இந்த மகிமை கிடையாது. உயர்ந்த உயர்ந்த பகவான் ஒருவர் மட்டுமே. அவர் பரமாத்மா ஆவார். இந்த ஞானம் கூட உங்களுக்கு இந்த சமயத்தில் மட்டும்தான் கிடைக்கிறது.
பிறகு வேறு எப்பொழுது கிடைக்காது. உங்களை ஆத்ம அபிமானிகளாக்கி பாபாவை நினைவு செய்ய வைக்க ஒவ்வொரு 5000 ஆண்டுகளுக்கு பிறகு பாபா வருகின்றார். இது மூலம் நீங்கள் தமோ பிரதானத்திலிருந்து சதோ பிரதானமாக ஆகிறீர்கள். வேறு எந்த வழியும் இல்லை. ஹே தூய்மையற்றவர்களை தூய்மையாக்குபவரே வாருங்கள் என்று மனிதர்கள் என்னவோ அழைக்கிறார்கள். ஆனால் அதனுடைய அர்த்தத்தை புரிந்து கொள்ளவில்லை. தூய்மையற்றவர்களை தூய்மையாக்கும் சீதாராம் என்று சொன்னாலும் சரியே. நீங்கள் அனைவரும் சீதைகள் அல்லது பக்தைகள் ஆவீர்கள். அவர் ஒருவர் தான் ராமர் பகவான். பக்தர்களாகி உங்களுக்கு பகவானின் மூலம் பலன் வேண்டும். அந்த பலன் முக்தி அல்ல ஜீவன் முக்தியாகும். முக்தி ஜீவன் முக்தி வழங்கும் வள்ளல் அந்த ஒரு தந்தை ஆவார். நாடகத்தில் உயர்ந்ததில் உயர்ந்த நடிப்பை உடையவர்கள் இருக்கிறார்கள் என்றால் கீழான நடிப்பை உடையவர்கள் இருக்கிறார்கள். இது எல்லையற்ற நாடகமாகும். இது வேறு யாரும் புரிந்து கொள்ள முடியாது. நீங்கள் இந்த சமயத்தில் தமோ பிரதான அதாவது கீழான நிலையிலிருந்து சதோ பிரதான புருஷோத்தமர்கள் ஆகி கொண்டிருக்கிறீர்கள். சதோ பிரதானமானவர்களைத்தான் சர்வோத்தமர்கள் என்று சொல்லப்படுகிறது. இந்த சமயத்தில் நீங்கள் சர்வோத்தமர்கள் இல்லை. பாபா உங்களை சர்வோத்தமர்கள் ஆக்குகின்றார். இந்த நாடக சக்கரை எப்படி சுற்றுகிறது என்பது யாருமே தெரிந்திருக்கவில்லை. கலியுகம், சங்கமயுகம், பிறகு சத்தியுகம் வருகிறது. பழையதை யார் புதியாக ஆக்குவது? பாபாவை தவிர வேறு யாரும் மாற்ற முடியாது. பாபா தான் சங்கமயுகத்தில் வந்து படிப்பிக்கின்றார். பாபா சத்தியுகத்திலும் வருவதில்லை, கலியுகத்தில் வருவதில்லை. என்னுடைய நடிப்பே சங்கமயுகத்தில் தான் ஆகும். எனவேதான் சங்கமயுகத்தை கல்யாணிக்காரி யுகம், நன்மைக்கான யுகம் என்று சொல்லப்படுகிறது. இது நன்மைக்கான மிகவும் உயர்வான அனுகூலமான நன்மை பயக்கக்கூடிய கால சங்கமக யோகம். இந்த சமயத்தில் தான் பாபா வந்து குழந்தைகளாக உங்களை நரனிலிருந்து நாராயணனாக மாற்றுகிறார். மனிதர்கள் மனிதர்களாகத்தான் இருப்பார்கள். ஆனால் சத்தியுகத்தில் தெய்வீக குணமுடையவர்களாக ஆகி விடுகிறார்கள். அவர்களை ஆதி சனாதன தேவி தேவதா தர்மத்தவர் என்று சொல்லப்படுகிறது. நான் இந்த தர்மத்தை ஸ்தாபனை செய்கிறேன், அதற்காக கண்டிப்பாக தூய்மையா ஆக வேண்டும் என்று பாபா சொல்றார். தூய்மையற்றவர்கள் தூய்மையாக்குபவர் ஒரு பாபாவே தான். மற்றவர்கள் அனைவரும் மகன் மணமகள்கள், பக்தர்களாக அவர்கள். தூய்மையற்றவர்கள் தூய்மையாக்கக்கூடிய சீதாராமன் என்று சொல்வது சரியாகும். ஆனால் கடைசியில் ரகுபதி ராகவ் என்று ராஜாராம் என்று சொல்லிவிடுகிறார்கள். அதுதான் தவறாகி விடுகிறது. மனிதர்கள் சிந்தித்துக் கொண்டே இருக்கிறார்கள். அர்த்தமில்லாமல் வாய்க்கு வந்ததை சொல்லிக் கொண்டே இருக்கிறார்கள். சந்திரவம்ச தர்மம் கூட இப்போது ஸ்தாபனை ஆகி கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் தெரிந்திருக்கிறீர்கள். பாபா வந்து பிராமண குலத்தை ஸ்தாபனை செய்கிறார். இது ராஜ்யம் என்று சொல்ல முடியாது.